அனைவருக்கும் வணக்கம். tamil payani பயணிக்க வாருங்கள். நான் உங்கள் சக்தியில் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம தஞ்சை பெருவுடையார் கோயிலை வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக பார்த்துட்ருக்கோம் இல்லையா? ராஜராஜ சோழனை பற்றி ரொம்ப பெருமிதமாக பேசிகிட்டு இருக்கோம். இதற்கெல்லாம் காரணம் பார்த்தீங்கன்னா அவங்க பண்ண கட்டிடக்கலை தான் அதற்கு காரணமாக இருக்குது. ஆனால் ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி என்ன நடந்தது பார்த்தீங்கன்னா, இப்போ சோழர்களின் மூதாதையர் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா விஜயாலய சோழன் சொல்லிட்டு அவர் ஒரு பேர். இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆதித்த சோழன் இருக்கார் இல்லையா, அவரோட தகப்பன் தான் விஜயாலய சோழன். இவர் வந்து திருப்புறம்பியம் போர் சொல்லி ஒரு போர் நடத்துகிறாரு. அது பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடிலாம் யார் ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க பார்த்தீங்கன்னா சோழருக்கு முன்னாடி முத்தரையர்கள் சொல்லிட்டு அவங்க ஆட்சி பண்ணிட்டு இருந்த காலகட்டம் அது. அப்போ பல்லவ மன்னர்களோட சேர்ந்து விஜயாலய சோழன் என்ன பண்ணுறாங்க, பாண்டிய மன்னர்களை வந்து எதிர்த்து தஞ்சையை வந்து கைப்பற்றாங்க. அன்னிலேருந்து தஞ்சை வந்து சோழர்களோட கைவசத்துக்கு வருது. விஜயாலய சோழன் வந்து ஆட்சி பண்ணிட்டு வராரு. அப்போ என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, விஜயாலய சோழன் என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா, ஊரில் வந்து எட்டு திசையில் வந்து பார்த்தீங்கன்னா காளியம்மன் கோயில் வந்து எழுப்புறாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக வடக்கு திசையில இருந்து யாரோட அம்மன் சிலை எழுப்புறாரு பார்த்தீங்கன்னா நிசும்பசூதனி அப்படின்ற ஒரு அம்மன் சிலை எழுப்புறாங்க. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா Sumban nisumbhan என்ற அரக்கர்களை வந்து இந்த அம்மன் வந்து வீழ்த்தி வெற்றி பெற்றனால இந்த நிசும்பசூதனின்னு சொல்லி அம்மன் கோயில் எழுப்புறாங்க. இதுதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இதுதான் இந்த அம்மன் கோயில். இது காலப்போக்கில் வந்து விஜயாலய சோழன் இது குலதெய்வமாக வழிபட்டதாகவும் நமக்கு வந்து தகவல் வருது. இந்த அம்மன் சிலை பார்த்தீங்கன்னா தலை வந்து சாய்ந்த நிலையில் இருக்கும். இந்த ஒரு சிலை மட்டும்தான் தமிழ்நாட்டில் இருக்குது. வேறு எங்கேயும் இந்த மாதிரி சிலையை வந்து பார்க்க முடியாதுன்றதான் உண்மை. விஜயாலய சோழன் ஏன் இந்த அம்மன் சிலையை வந்து வடக்கு நோக்கி எழுப்பணும், அதற்கு என்ன காரணம்? ஒரு மனிதனுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து வெற்றி தோல்வி வர்றது சகஜம்தான். ஆனால் இந்த நிசும்பசூதினி என்ற அம்மன் வந்து வெற்றியை மட்டும் பரிசாக வந்து அளிக்கக்கூடிய ஒரு தாயாக இருக்கனால இந்த அம்மனை வந்து வடக்கு நோக்கி எழுப்பியிருக்கிறாரு. தன் தனக்கும் மட்டும் இல்லாமல் தன் சந்ததிகளுக்கும் வந்து போரில் வந்து வெற்றியை தரணும், மனமுருகி இந்த அம்மனை வந்து வேண்டுனா வெற்றி வந்து பரிசாக வந்து தருவாங்கன்றனால தான் இந்த அம்மனை வந்து வெற்றியின் தெய்வமாக பார்க்கப்பட்டது. அதனால தான் வடக்கு நோக்கி எழுப்பியிருக்காங்க இந்த அம்மனை. நான் தஞ்சாவூருக்கு ப பிரயாணம் பண்ணும்போது நான் அந்த நிசும்பசூதினின்ற அம்மனை வந்து நான் பார்ப்பேன்னு நான் நினச்சி கூட நான் பார்க்கல. அப்போ வந்து நான் கதையில் நான் படிச்சிருக்கும் போது இந்த அம்மன் வந்து நிசும்பசூதினியை தான் நான் வந்து படிச்சிருக்கேன். அப்போ என்னுடைய நண்பருடைய அம்மா வந்து என்ன சொன்னாங்கன்னா, தம்பி இந்த கோயிலுக்கு நீங்கள் போங்க, வடபத்திர காளியம்மன் கோயிலுக்கு நீங்கள் போங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் வந்து தஞ்சை பெருவுடையார் கோயிலில் வந்து சில காணொலிகள் எடுக்கிறதுக்காக நான் வந்து காத்திருந்தனால, இல்லைம்மா நான் வந்து அப்புறமா வந்து இந்த காணொலியை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இல்லைப்பா இது வந்து தஞ்சை பெருவுடையார் கோயிலுக்கு வரதுக்கு முன்னாடி இந்த நிசும்பசூதினி அம்மனை வந்து அதாவது பார்த்திங்கன்னா வடபத்திரகாளின்னு அவங்க சொன்னாங்க, நிசும்பசூதினின்னு சொல்லலை. வட வடபத்திரகாளி அம்மன் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்கப்பா, நீங்கள் வந்து போய் பா பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கூடவே அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த அம்மன் வந்து தலை வந்து சாய்ந்த நிலையில் இருக்கும், நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன் சொல்லியிருந்தாங்க. அப்போ எனக்கு ஒரு சந்தேகம் வந்தது. நான் வந்து கதையில் படித்தது இந்த அம்மன் சிலை வந்து தலை சாய்ந்த நிலையில் இருக்கும், ஆனால் அந்த அம்மன் பேர் நிசும்பசூதினியாச்சே அப்படின்னு நான் சொல்லி கேட்கும்போது ஆமாப்பா இது நிசும்பசூதினி தான், உங்களுக்கு தெரியுமா அந்த கதை ஏற்கனவே தெரியுமா, அந்த வரலாற்று செய்தி தெரியுமான்னு கேட்டிருந்தாங்க. ஆமாம்மா இந்த கதை எனக்கு ஏற்கனவே தெரியும், ஆனால் வடபத்திர காளியம்மன் சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இப்போ என்ன பேர் மாற்றம் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா நிசும்பசூதனி என்கின்ற வடபத்திர காளியம்மன் சொல்லி பேர் மாற்றம் பண்ணியிருக்காங்க போல இருக்குது. ஆனால் அது எனக்கு தெரியாமல் போயிடுச்சு அது. சரி, இப்போ நம்மளுக்கு ஒரு விஷயம் வந்து நம்ம தெளிவாக புரிஞ்சிருச்சு. இந்த கோவில் வந்து கட்டினது Vijayalaya cholan தான். ஆனால் அதற்கப்புறம் வந்து நம்ம ராஜராஜ சோழனும் சரி, ராஜேந்திர சோழனும் சரி, அதுக்கப்புறம் வந்த ராஜாதிராஜனும் சரி, இந்த கோவிலில் உள்ள நிசும்பசூதினி அம்மனை வந்து வழிபட்டு வெற்றி நிறைய பெற்றிருக்காங்கன்றது குறிப்பிட்டிருக்காங்க. இந்த நிசும்பசூதினி அம்மன் கோயில் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒட்டியே வந்து சிவன் கோயில் இருக்குது. அன்றைக்கி நாங்கள் போன நாள் வந்து பிரதோஷ நாள் வந்து சிவனுக்கு ரொம்ப விசேஷமாக இருந்தது. பல்லாக்கில் வந்து சிவனை தூக்கிட்டு வந்து பல வாத்தியங்கள்லாம் வச்சு நம்ம சிவனை வந்து வழிபட்டுட்டு இருந்தாங்க. நீங்கள் தஞ்சாவூருக்கு போனீங்கன்னா மறக்காமல் இந்த சிவாலயத்துக்கும் பக்கத்துலேயே நம்ம நிசும்பசூதினி அம்மன் கோயில் இருக்குது. இப்போ வந்து வடபத்திர காளின்னு இருக்குது, இல்லைன்னா ராகு கால காளின்ற அம்மன்ற பேரில் வந்து வேறு வேறு பேர்களை வந்து அழைக்கிறாங்க. இருந்தாலும் நம்ம Vijayalaya cholan வந்து பேர் சூட்டிய பேர் வந்து நிசும்பசூதனின்ற அம்மன் தான். மன்னர் ராஜராஜ சோழன் பிறக்கிறதுக்கு முன்னாடி இந்த கோயிலை வந்து எழுப்பியிருக்காங்க. ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி. இந்த கோவில் எப்படி சக்தி வாய்ந்த கோயில்னு பாருங்கள். நம்ம தமிழ் பயணம் தொடர்ச்சி இந்த வரலாற்று பதிவு வந்து பதிவு பண்ணிகிட்டே இருக்கோம் இல்லையா? அதனால் வந்து நம்ம ஆயிரம் சப்ஸ்கிரைபர் தாண்டி ஆயிரம் உறவுகளை வந்து நம்ம சேர்த்துட்டோன்றனால யூடியூப்ல வந்து நம்மளுக்கு இமெயில் பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்கள் அன்பிற்கும் உங்கள் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி. அடுத்த ஒரு பதிவில் நம்ம பார்ப்போம். ரொம்ப நன்றி, வணக்கம்.